Hi friends, welcome to Nadhiya Creatives. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சண்டே ஸ்பெஷலான கில்லி பிரியாணி தான். எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு கில்லி பிரியாணிக்கு நம்ம முதல் சிக்கன் வந்து ஆஃப் கேஜி எடுத்து நல்லா நீட்டாக க்ளீன் பண்ணி வச்சாச்சு. அதுக்கு நாலு பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சிருக்கு, மூணு பச்சை மிளகாவும் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சிருக்கு, மூணு தக்காளியை பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கு. இதுக்கு புதினாலாம் கிள்ளி ரெடி பண்ணியாச்சு, இஞ்சி பூண்டு அரைச்சி வச்சாச்சு, மசாலாலாம் ரெடியாக இருக்குது. இப்போ வந்து நமக்கு சோம்பு, அப்புறம் ஸ்பைசஸ், அப்புறம் வந்து பட்டை லவங்கம். நான் எப்போவுமே நம்ம ஸ்டைலில் செய்கிற பிரியாணிக்கு நம்ம ஹோம்மேடு கரம் மசாலா மட்டும்தான் யூஸ் பண்ணுவேன். ஆனால் இந்த இது வந்து தாஜ் ஹோட்டல் ஸ்டைலில் நம்ம சூப்பரான கில்லி பரோட்டா எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அது மட்டன்லேயும் செய்யலாம், சிக்கன்லேயும் செய்யலாம். நான் இன்றைக்கி சிக்கனில் தான் செய்ய போகிறேன். அதனால் ஒரு பேன் அடுப்பில் வச்சுட்டு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெயிலேயே கொஞ்சம் நெய்யும் சேர்த்துக்க போகிறோம். இப்போ வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நல்லா நெய் வந்து சேர்த்துக்கலாம். பெரிய ஸ்பூனாக இருந்தால் ரெண்டு, சின்ன ஸ்பூனாக இருந்தால் மூணு டு நாலு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்குங்க. நல்லா சூப்பரான வாசமுள்ள நெய் வந்து நான் சேர்த்துக்கிறேன். பிரியாணியே ரொம்ப டேஸ்ட்டாக வாசமாக இருக்கும். அதனால் இதுக்கு தேவையான அளவு ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு நெய் எடுத்துக்கிட்டேன். இப்போ இந்த பிரியாணிக்கு நம்ம முந்திரியும் வந்து கொஞ்சம் சேர்த்துருக்கோம். நீங்கள் முழுசாக வேணுனாலும் சேர்த்துக்குங்க. நான் வந்து பாதி பாதியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இது நல்லா வந்து பொரிஞ்சு வரட்டும். வந்த பிறகு வெங்காயம் பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். இப்போ முந்திரி மட்டும் நம்ம விருப்பம்தான், எவ்வளோ வேணாலும் சேர்த்துக்கலாம், டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி. நான் வந்து ஒரு பத்து முந்திரி அளவு எடுத்து சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எப்படி தேவையோ அது மாதிரி சேர்த்துக்குங்க. இதுக்கு வெங்காயமும் பச்சை மிளகாவும் நம்ம இதில் சேர்த்து நல்லா பொன்வருவலாக வ வறுத்துக்க போகிறோம். வறுத்துட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா கோல்டன் ப்ரௌன் வந்திருக்கு பாருங்கள். இந்த சமயத்தில் வந்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா வந்து வதக்கிக்கலாம் எண்ணெயிலேயே. இப்போ இஞ்சி பூண்டு வதங்கின கொஞ்ச நேரத்தில் தக்காளி மூணு தக்காளியை பொடியாக கட் பண்ணி வச்சுருந்த தக்காளியை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கி கொடுத்துக்கலாம். இப்போ தக்காளி வதங்கும் போதே நம்ம புதினா கொத்தமல்லியும் சேர்த்து வதக்கிக்கலாம். நான் எல்லாம் ஆஞ்சி சுத்தம் பண்ணி வச்சுருந்த புதினா கொத்தமல்லி இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். எண்ணெயில் நல்லா வதக்கிட்டு கொஞ்ச நேரத்தில் நம்ம சிக்கனையும் சேர்த்துக்க போகிறோம். இப்போ நல்லா ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸுக்கு புதினா கொத்தமல்லி எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கியாச்சு. இந்த சமயத்தில் நம்ம சிக்கன் வந்து சேர்த்துக்கலாம். நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருந்த சிக்கன் எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம்.
இப்போ ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கியாச்சு. மசாலாலாம் ஆட் பண்ணிக்கலாம். நார்மல் மிளகாத்தூள் நல்லா ஒரு மூணு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நான் அரை கிலோ அரிசி அரை கிலோ சிக்கனுக்குரிய மசாலா ஸ்பைசஸ் வந்து சொல்கிறேன். இது கூட காஷ்மீர் சில்லி மிளகாத்தூள் ஒரு முக்கால் ஸ்பூன்லேருந்து ஒரு ஸ்பூன் வரைக்கும் சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், அப்புறம் ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவு உப்பு. நான் சால்ட் உப்பு சேர்த்துக்கிறேன், உங்களுக்கு கல் உப்பு வேணுன்னா பார்த்து சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு சேர்த்தாச்சு. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நமக்கு கலர்ஃபுல்லாக க்ரீமியாக சூப்பராக ரெடியாக இருக்கு பாருங்க. நல்லா வதக்கி கொடுத்தாச்சு. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு ஒரு ஒரு கரண்டி, இந்த கரண்டியில் ஒரு கரண்டி அளவு நம்ம தயிர் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஹட்சன் தயிர் தான் சேர்க்குறேன். உங்களுக்கு வீட்டில் துவச்ச தயிர் இருந்தால் கூட சேர்த்துக்குங்க. இது கூட லெமன் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நம்ம ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ் எடுத்து வச்சுருந்த லெமன் ஜூஸை இதில் சேர்த்துக்கிறேன். இதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கலந்துட்டு இதெல்லாம் வேகட்டோன்னு நம்ம தேவையான அளவு தண்ணி வந்து சேர்த்துக்க போகிறோம். இப்போ இதுக்கு தேவையான அளவு தண்ணி வந்து அளந்து சேர்த்துக்கலாம். நம்ம அரை கிலோனா ரெண்டரை கப் அளவுக்கு ரைஸ் இருந்தது, அஞ்சு கப் அளவு தண்ணி சேர்ப்போம் நம்ம எப்பவும் பிரியாணிக்கு. இது வந்து ஒரு கப் ரைஸுக்கு ரெண்டரை கப் அளவு தண்ணி சேர்க்கணும். இந்த கில்லி பிரியாணின்றதே நமக்கு நல்லா வந்து ஜூஸியாக கொல கொலன்னு சாம்பார் சாதம் ஸ்டைலில் வரும். அதுக்காகத்தான் இப்போ ஒரு கப் ரைஸுக்கு ரெண்டரை கப் அளவு தண்ணின்னும் போது இது ரெண்டரை கப் அளவு ரைஸ் வந்து சேர்த்துருக்கோம். இப்போ இது ரெண்டரை கப் ரைஸ்க்கு வந்து ஒரு ஆறே கால் கப்புன்னும் போது ஆறு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன் நான். ஆறு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா தலை தலைன்னு கொதிச்சு வந்தோடனே நான் பாஸ்மதி ரைஸை நான் எடுத்து நல்லா வாஷ் பண்ணி ஊற வச்சு வச்சுருக்கேன். இந்த அளவுக்கு இதை வந்து நம்ம சேர்த்துக்க போகிறோம். இப்போ நல்லா கொதிச்சு வந்திருக்கு தலை தலைன்னு. இந்த சமயத்தில் வந்து நம்ம நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்க பாஸ்மதி ரைஸை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா ஊற வச்சுருக்கேன். ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே ஒரு மணி நேரம் கிட்டத்தட்ட ஊறி இருக்கு. ஏன்னா இது நம்ம வந்து குழந்தையே தான் வேக வைப்போம், அதுக்காக நல்லா ஊறி இருந்தால் தப்பு இல்லை. அதுக்காக நான் இப்படியே சேர்த்துக்கிறேன். அரிசி எல்லாத்தையும் சேர்த்துட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ அரிசி எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. சேர்த்த அரிசியை நல்லா கலந்து கொடுத்துட்டு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். நல்லா தண்ணி வற்றினோடனே ஸ்லோவில் வச்சு நல்லா டம் போட்டு நல்லா வேக வச்சு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நம்மளோட சூப்பரான கில்லி பிரியாணி ரெடி ஆயிடுச்சு.
இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ரொம்ப டேஸ்டியான நம்ம தாஜ் ஹோட்டல் ஸ்டைலில் வந்து நம்மளுடைய கில்லி பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இதேமாதிரி நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்டில் எப்படி இருக்குது சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.